thirukadaiyூரில் ரேக்ளா பந்தயம் ஆலோசனை கூட்டம் சன்னதி வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் 8 ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கிராம மக்கள் சார்பில் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தில்லையாடி உத்தராபதியார் மற்றும் நாராயணசுவாமி நினைவை ஒட்டி மாடு குதிரை ரேக்ளா பந்தயம் காணும் பொங்கலை முன்னிட்டு ஆண்டுதோறும் காலை தொடங்கி மாலை வரை சின்ன மாடு, நடுமாடு, பெரிய மாடு, கரிச்சான் குதிரை, நடுக்குதிரை, பெரிய குதிரை என அனுமதிக்கப்பட்டு பின்னர் அவைகள் மாடுகள், குதிரைகள் 6 வகைகளாக பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் வருகின்ற காணும் பொங்கல் அன்று ரேக்லா பந்தயம் நடத்துவதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் தலைமை தாங்கினார். ரேக்லா பந்தய நிர்வாகி பாலசுப்ரமணியன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் பாஸ்கரன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிம்சன், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் பாலாஜி குருக்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக அனைவரையும் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயமாலதி சிவராஜ் வரவேற்றார். கூட்டத்தில் இந்த ஆண்டு எல்கை பந்தயத்தை நடத்துவது நிர்வாகிகள் மற்றும் திருக்கடையூர், டி மணமேல்மேடு, பிள்ளைப்பெருமாள் நல்லூர், மாணிக்கம்பங்கு, காளியப்பநல்லூர், கிள்ளியூர், தில்லையாடி ஆகிய 7 ஊராட்சிகள் மற்றும் தரங்கம்பாடி பேரூராட்சி தலைவர்கள் இணைந்து சிறப்பாக நடத்துவது, 500க்கும் மேற்பட்ட ரேக்லா மாடு குதிரைகளை பங்கேற்பது, விழாவிற்கு அமைச்சர், காவல்துறை, வருவாய்த்துறை, எம்பி, எம்எல்ஏ மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்கள் அழைப்பு விடுப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், விழா குழுவினர் பலர் கலந்து கொண்டனர்.
வேண்டுகோள். அதை நீங்க செஞ்சு கொடுத்தா நாங்கள் எல்லா ஓட்டுறதுக்கும் தயாராக இருக்கோம். இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் குதிரை மாடு வளர்ப்பு சங்கத்தின் சார்பாகவும் ஓட்டுநர்கள் மற்றும் குதிரைகள் திறமையான குதிரைகள், ஜாக்கிகள் அதை விட திறமையான ஜாக்கிகள். ஆகையால இந்த பந்தயத்தை நீங்கள் நடத்தி தருமாறு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாரும் சேர்ந்து ஒரே ஆளா? இல்ல, இது ஒரு மனதா கருத்தா சொல்லுங்க தம்பி. சார்பாக சென்ற வருடம் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அதற்கு இந்த முறை நாங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முறையும் ஏன்னா நம்ம விழா நடத்துற நம்மளே வந்து பின்னாடி போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். அதுக்கப்புறம் தலைவர்கள் கருத்து சொல்வார்கள். நீங்கள் அடுத்தபடியாக சிபிஎம் மாவட்ட குழு உறுப்பினரும் சகோதரர் டிஎஸ் அவர்கள் கருத்து.
பேசுறது கேட்டீங்கன்னா, 4 வழிச்சாலை போடும்போதே நாங்க நாடகம் பேசிட்டோம். இது எப்படி குதிரை நீங்க நடத்துங்க, நான் செய்யறோம் சொன்னாங்க. உண்மையிலே இந்த எல்லாரும் ஒண்ணு வந்துடுவாங்க. அப்ப குடும்பத்துல சந்தோஷமா இருக்கும்.